ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சூப்பராக இருக்கீங்க எல்லாரும்? நான் இப்போ சென்னையில் ஒன் ஆஃப் the சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேங்க. சரிங்களா? செம்ம ஸ்பாட் ஆக்சுவலாக இது. ஸோ நல்லா டைம் பாஸாக இருக்கும் உங்களுக்கு. ஃபேமிலியோட கிட்ஸோட போனால் அந்த ஸ்பாட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பாட்டுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். ஸோ சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கீழே ஒரு பார்க்கு. ஸோ சுற்றி ரயில்வே ஸ்டேஷன், ஒரு பிரிட்ஜு கீழே, சாரி ஒரு பிரிட்ஜு கீழே சூப்பராக ஒரு அழகான என்டர்டைன்மெண்ட்டான ஸ்பாட் ரெடி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Urban Square எங்ககிட்ட கத்திப்பாரா பிரிட்ஜு கீழே தான் இருக்குது. நான் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டிஜிட்டலாக Urban Square கூட்டிகிட்டு போய் ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். ஃபேமிலியோட கிட்ஸோட என்ஜாய் பண்ணலாம். வாங்க நம்ம கத்திப்பாரா பிரிட்ஜ் கீழே இருக்கிற Urban Square சுற்றி பார்ப்போம். அதே மாதிரி நீங்கள் ஆன் டைம் பார்க்குற போகிற எல்லா வீடியோஸும் பார்க்குறீங்களா? பிடிச்சிட்டு இந்த வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நம்ம சுற்றி பார்ப்போம். அங்கே பாருங்க, நாங்கள் இப்போ வந்து கத்திப்பாரா பிரிட்ஜ் கீழே இருக்கிற இந்த Urban Square தான் வந்திருக்கோம். ஸோ சுற்றி நிறைய ஷாப் இங்கேயே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ மேலே தெரியுதா உங்களுக்கு? ஸோ இதான் வந்து மெட்ரோ கட்டிட்டு இருக்காங்க இங்கே. இது பிரிட்ஜு, இப்போ நீங்கள் பார்க்கறது பிரிட்ஜு. அதுக்கு மேலே பாருங்க, கேப் விட்டு கேப் பிரிட்ஜ் இருக்கா, அது வந்து பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவில் சென்னையில சூப்பராக வந்து இந்த இடத்த கட்டிட்டு இருக்காங்க. ஸோ சுற்றி 360 டிகிரில வந்து ட்ரெயின் அப்படியே சுற்றி போவோம், வளைஞ்சி போவோம். ஒரு சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து மெட்ரோலாம் வந்துச்சுன்னா மெட்ரோ அப்படியே 360 சுற்றி போவோம். அப்படியே ஃபியூச்சர் வரப்போது கட்டிட்டு இருக்காங்கன்னா அதான் இப்போ வீடியோவில் காட்டுறாங்க பாருங்க. ஸோ கேப் இருக்கு, கட்டிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் இந்த பிரிட்ஜை முடிச்சிருவாங்க. ஸோ இப்போ அப்படியே நம்ம Urban Square சுற்றி பார்ப்போம் வாங்க. நிறைய ஷாப் இங்க இருக்கு, ஃபுட் கோர்ட் நிறையவே இருக்கு. ஸோ நைட் டைம் பார்த்தீங்கன்னா செம்ம பண்ணா சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன். லைட்டிங்லாம் வெட்டி சூப்பராக இருக்கு. அங்க பாருங்க, சுத்தி ஃபுல்லா ஷாப் தான். இங்கே கடனை போட்டிருக்காங்க பாருங்க. சப்வே, அப்புறமா வந்து அமராவதி, நிறைய ஷாப் இங்க இருக்கு. பாப்பாய்ஸ் தான் இங்க இருக்கு.
ஷாய்வாலா நிறைய ஷாப்பிங் இருக்கு. ஸோ நான் சொன்னல இங்க வந்து துணியா சேல்ஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் அங்கே வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, இங்க துணிலாம் விற்கிறாங்க. ஸோ இங்க எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. டாய்ஸு, எலக்ட்ரானிக்ஸ்லாம் சேல்ஸ் பண்றாங்க. குர்தாஸ்லாம் சேல்ஸ் பண்றாங்க இங்க. சப்வே, யாமுதீன் பிரியாணி இருக்கு. பட் ஆனா கடை மூடி இருக்கு.
அங்கே பாருங்க, ஒரு குட்டி கடை ஒன்று பார்த்தேன். பெல் ஒன்று வந்து நல்லா இருந்துச்சு இந்த பெல்லை பார்க்கறதுக்கு. அப்படியே பக்கத்தில் கீ செயின் பார்த்தேன். ஸோ சூப்பராக கீ செயின் பார்க்கறதுக்கு. அப்படியே சுற்றி விளையாடிட்டு இருந்தேன். இந்த அர்பன் ஸ்கொயரில் லேடிஸ்க்கு ஷாப் பண்ண நிறைய குட்டி குட்டி கடைங்க இருக்காங்க பாருங்க. ஸோ குட்டி கீ செயின் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது. அப்புறமா வந்து ஸ்லீப்பிங்லாம் இருக்குது. ஸோ நிறைய ஷாப்ஸ் குட்டி குட்டியாக வச்சிருக்காங்க இங்கே. லாஸ்ட்டாக நம்ம ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிடுவோம். நல்லா சுற்றி பார்த்து லாஸ்ட்டாக சாப்பிடலாம் நம்ம. அங்கே பாருங்க, ஒரு குட்டி பெர்ஃப்யூம் ஷாப்பு. அதுக்கு பக்கத்தில் சுடிதார் ஷாப்லாம் வச்சிருக்காங்க குட்டி குட்டியாக. நீங்கள் ஈவினிங் டைமில் இந்த அர்பன் ஸ்கொயர் வந்தீங்கன்னா செம்ம கலர்ஃபுல்லாக லைட்டிங்லாம் வச்சு அழகாக ஏகப்பட்ட ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நிறைய குட்டி குட்டி ஷாப்ஸ் இருக்குது. ஷாப்பிங் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட வந்து அழகாக சுட்டிஸ் குட்டிஸோட வந்தீங்க அழகாக ப்ளே கிரவுண்ட் இருக்கும். அழகாக நீங்கள் குட்டிஸோட விளையாடலாம். பார்க் இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா டைம் பாஸாக இருக்கும். கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட சூப்பர் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் அர்பன் ஸ்கொயர் வந்து எல்லாம் டைம் பாஸ் பண்ணீங்களோ கீழே கமெண்ட் செக்ஷனை சொல்லுங்கள் பார்ப்போம்.
அங்க பாருங்க, 3 பேர் சூனி வச்சிட்டு இருக்காங்க அங்க யாருக்கோ. ஸோ இங்க கேம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு. இங்க போட்டிருக்காங்க போர்டில். KathiparaUrbanSquare இங்க போட்டிருக்கா. கேம் ஜோன் ஆக்சுவலா இது. அங்க பாருங்க, அப்கமிங்லாம் போட்டிருக்காங்க இங்க. இதெல்லாம் வரப்போகுது ஃபியூச்சர்ல இங்க. ஸோ இப்போ அப்படியே நம்ம வந்து பாருங்க, அப் டு கேம் ஜோன் இவ்வளோ போன கேம் ஜோன் இருக்கு. நம்ம லாஸ்டா பார்ப்போம் அதை. இப்போ அப்படியே ஒரு ஷாப் மாதிரி இருக்கு, சேல்ஸ் பண்ணாங்க. அப்படியே போய் பார்ப்போமா நம்ம.
இங்கே ஹாப்பி ஹாலோவீன் மார்க்கெட் சொல்லிட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஹாலோவீன் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்காது ஹாலோவீன் செட்டப்பு இந்த என்ட்ரி. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு நாம என்னென்ன ஷாப்பிங்னு சொல்லி பார்ப்போமா. இங்கே ஹாப்பி ஹாலோவீன் மார்க்கெட் சொல்லிட்டு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஹாலோவீன் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்காது ஹாலோவீன் செட்டப்பு இந்த என்ட்ரி. வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு நாம என்னென்ன ஷாப்பிங்னு சொல்லி பார்ப்போமா. என்ட்ரியில் வந்து குட்டி ஒரு டாய் ஷாப் வச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே உள்ளே போவோம் நம்ம. அங்கே பாருங்க, இந்த ஷாப்பில் வந்து 3 ஜீன்ஸ் டாப்ஸ் வந்து 1000 ருபீஸ் போட்டிருக்காங்க. அப்படியே ஒரு ஒன்றா ஷாப் பார்ப்போம் நாம. ஸோ இங்கே ஒரு குட்டி டாய் ஷாப் இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து நிறைய ட்ரெஸ் ஷாப் வச்சுருக்காங்க. லேடிஸ்க்காக நிறைய வச்சுருக்காங்க. ஷாப்பிங் பண்ண அழகாக லேடிஸ்லாம் வந்தால். இதுக்கு வந்து என்ன வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு ஊறுகாய் ஷாப். அங்கே பாருங்கள், ஊறுகாய் கடை, ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஊறுகாய் வச்சுருக்காங்க. வேணா நீங்கள் வந்து பார்சல் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த சைடு வந்தால் பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, ட்ரெஸ் கடை. அங்கே பாருங்கள். ஸோ துப்பட்டா வந்து 1000 ருபீஸு, 3 சுடிதார்ஸ் வந்து 800 ருபீஸ் சொல்லிட்டு ரேட்லாம் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ நிறைய ட்ரெஸ் ஷாப் இங்கே பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்காங்க. சுடிதார் ஷாப் ஆக்சுவலாக இது. ஸோ அதுக்கு பக்கத்தில் வேணும்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. ஸோ இங்கேயும் பாருங்கள் ஒரு ட்ரெஸ் ஷாப்பு. ஸோ நிறைய ஷாப் இருக்குது. நீங்கள் வேணால் நீங்கள் நல்லா ஷாப்பிங் பண்ணலாம் இங்கே. ஸோ இங்கே ஒரு குட்டி டாய் ஷாப் இருக்குது, சின்ன பசங்க வந்தால் என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இங்கே ஹேண்ட்பேக் ஷாப் இருக்காங்க பாருங்கள். ஹேண்ட்பேக்லாம் பார்க்க ராஜஸ்தான் ஸ்டைலில் இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. பக்கத்தில் நிறைய கடை இருக்குது. அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம் நம்ம அடுத்தது என்ன கடை இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க இங்கே ஹேண்ட்பேக்கு. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு ட்ரெஸ் ஷாப் இருக்குது, ஒரு குட்டி ட்ரெஸ் ஷாப்பு. லாஸ்ட்டாக பாருங்கள், ஒரு குட்டி த ஹண்டர் பார்ட் சொல்லிட்டு சின்ன பசங்க வச்சுருக்காங்க ஹாலோவனுக்காக. அப்படியே பக்கத்தில் வந்து டாய் புக் ஷாப் இருக்குது. ஸோ சின்ன பசங்களுக்கு புக்லாம் வேணால் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அப் டவுன் கேம் ஜோனில் போக போகிறோம். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கா என்ட்ரன்ஸு. பேஸ்மெண்ட்டில் போயிட்டு பார்ப்போம் நம்ம என்ன மாதிரி கேம்ஸ் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ இப்போ நம்ம கேம் ஜோனில் போயிட்டு இருக்கோம். என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அங்கே ஒரு குட்டி ட்ரெயின் நிற்குது, தெரியுதா? வாங்க பார்ப்போம்.
நிஜமாக செம்ம சூப்பராக இருக்குது. சின்ன பசங்க வந்து செம்ம என்ஜாய் பண்ணுவாங்க. அழகாக க்யூட்டாக வச்சுருக்காங்க இந்த குட்டி ட்ரெயின். நம்ம எக்ஸிபிஷன் இருக்கும் பார்த்தீங்களா, எக்ஸிபிஷனில் சுற்றி காட்டுற மாதிரி அந்த மாதிரி குட்டி ட்ரெயின் இங்கே வச்சுருக்காங்க அழகாக சுற்றி காட்டுறதுக்கு.
ஸோ இது மாதிரிலாம் வந்து ட்ரெயின்லாம் இருக்கு. நீங்க அழகா சின்ன பசங்க கூட இருந்தால் ட்ரெயின்ல நீங்க அழகா போகலாம். சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, நான் குட்டி பார்க் சொன்னாங்க பாருங்க, சின்ன பசங்க பார்க்ல விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ சின்ன பசங்களோட நீங்க ஃபேமிலியோட வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணலாம். இங்க ஈவினிங் டைம்ல வந்தா ஸ்கூல் முடிச்சுட்டு ஸோ என்டர்டைன்மெண்டா இருக்கும் ஃபேமிலிஸோட. வாங்க அப்படியே இங்கெல்லாம் போய் சுத்தி பார்ப்போம். அங்க பாருங்க, ஒரு புல் வச்சிருக்காங்க. அந்த புல் மேல உட்காரணும். அந்த புல் அப்படியே ஆட்டம் சுத்துவாங்க, கீழே விழாம பிடிக்கணும். அந்த கேம் நம்ம நிறைய பார்த்திருப்போம் அம்யூஸ்மெண்ட் பார்க்ல. அது இங்கே வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு இதெல்லாம் பாக்குறதுக்கு. இங்க ஒரு குட்டி ட்ரெயின் இருக்கு. ஸோ இது மேல பசங்க வந்து விளையாடுவாங்க. குட்டி பசங்க போறாங்க பாருங்க அங்க விளையாடுறதுக்கு. இப்படி போறாங்க. அங்க பாருங்க, மோட்டர் போட்டு டோடி மண்ணை வச்சிருக்காங்க பூமியில. ஒரு சின்ன பையன் போறான் பாருங்க மேல அழகா. இது மாதிரி நீங்க ஆக்டிவிட்டிஸ் சின்ன பசங்களுக்கு தரலாம், அழகா இருக்கும். கூட்டிட்டு வந்தா அழகா நீங்க விளையாடலாம் சின்ன பசங்களோட. அந்த குட்டி பையன் அழகா மேல போறான் பாருங்க, ரொம்ப அழகா போறான் தவழ்ந்து தவழ்ந்து. அந்த பையன் மேல ஏறிட்டான் சாகசமா. பாருங்க, குட்டி ஜீப் இருக்கு, சூப்பரா இருக்கு. இல்ல 400 ரூபா 300 ரூபான்னு சொல்லுவாங்க எப்பயும் ஒன் ரவுண்டுக்கு. உங்களுக்கு தெரியுதா இந்த ட்ராக்கு? இங்கதான் வந்து மெட்ரோ போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலதான் இதை கட்டுறாங்க 360 டிகிரியா. பாப்போம் ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அங்க பாருங்க, நான் சொன்ன பார்க்கு அழகா பசங்க விளையாடிட்டு இருக்காங்க இங்க பார்க்ல. கேம் ஜோனு நம்ம மால்ல எல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி இங்க வச்சிருக்காங்க. உள்ள போவோமான்னு தெரியல, ட்ரை பண்ணுவோம் போயிட்டு. ஏதாவது சொன்னாங்களா வந்துடலாம் வெளில. பாருங்க, பாருங்க, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. ஸோ இதான் அந்த நடைபாதை. இப்ப பாருங்க, நாங்க வாக்கிங் வந்து அப்படி இந்த சைடு வந்திருக்கோம். தேர்ட் வே காஃபி, பாப்பாய்ஸ் அப்படியே லைனா இங்க இருக்கு. இது அங்க பேக் சைடு இருக்கோம் நாங்க. சென்டர்ல தான் வந்து பார்க் இருக்கு. நாங்க அப்படியே வாக்கிங் வந்திருக்கோம் இங்க. அங்க பாருங்க, ஏர்பிளைன் மேல போகுது கிட்டக்க. டாக்கோ பெல் இருக்கு. அங்க பாருங்க, ஷாயோஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. உள்ள போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். பட் ஆனா இப்போதைக்கு நாங்க போல, வேற எங்கேயாச்சும் போய் சாப்பிட போறோம். 360 டிகிரி அப்படியே காட்டுறேன் பாருங்க இந்த கத்திப்பாரா பிரிட்ஜை. மெட்ரோ போயிட்டு இருக்கு பாருங்க. இங்க ஐபேக்கோ இருக்கு. கலிபோர்னியா போனா நீங்க வந்து கலிபோர்னியா போய்க்கலாம். இங்க அமராவதி இருக்கு. நான் இங்க அர்பன் ஸ்கொயர்ல சப்வேல போய் பர்கர் சாப்பிட போறேன். வாங்க பாப்போம்.
இந்த சப்வே ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப குட்டியாக சூப்பராக காம்பேக்டாக இருக்குது. ஸோ இந்த ஃப்ரெஷ் பேக்கில் வந்து ஓட் மீல் ரைசன் ட்ரங்க் சங்க் சாக்லேட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம என்ன வாங்கலாம்னு சொல்லி பார்ப்போம் இப்போ நம்ம. ஸோ நான் சூப்பராக ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். பர்கர், ஆக்சுவலாக வெஜ் பர்கர் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். நான் என்ன ஆர்டர் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் டாபிக்ஸ் நிறைய வச்சுருக்கேன். டாபிக்ஸு நான் ஆர்டர் பண்ணது பாருங்கள். அந்த பர்கர் மேலே வந்து ஏதோ வந்து தயிர் பச்சடி மாதிரி ஒன்று போடுறாங்க டாபிக்ஸ் அது.
நான்வெஜ்லாம் சூப்பராக இருந்த டாபிக்ஸ்லாம் கேபேஜ்லாம் போட்டிருக்காங்க அங்கே பாருங்கள் பர்கரில். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் நம்ம இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பர்கரில் ஏகப்பட்ட டாபிக்ஸ் போட்டிருக்காங்க. வெஜ் பர்கர்னால ஏகப்பட்ட வெஜிடபிள் டாபிக்ஸ் அப்படியே போட்டிருக்காங்க. ஒரு பைட் சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ நம்ம.
வெஜிடபிள்ஸு, கார்னு, பீஸு, சாஸ்லாம் விட்டதுனால ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. வெஜ் வேறு லெவலில் இருக்குது. நான்வெஜ் சூப்பராக இருக்கும் போல். பட் நான் வெஜ் வாங்கினால வெஜ் நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
அடுத்ததாக ஒரு குட்டி பர்கர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க பாருங்கள். அந்த குட்டி பர்கர் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பர்கர் வந்து அவங்க வந்து மீடியமாக ஹையான்னு கேட்டாங்க ஸ்பைசஸ். நாங்கள் வந்து மீடியம் தான் கேட்டிருக்கோம். ஸோ இது வெஜ் பர்கர்னால எனக்கு மீடியம் தான் செட் ஆகும்னு சொல்லிட்டு மீடியம் ஸ்பைஸை கேட்டிருந்தாங்க பாருங்கள். ஸோ மீடியம் ஸ்பைசஸ் வித் குட்டி பர்கர் சூப்பராக இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ வெள்ளரிக்காலாம் போட்டிருந்தாங்க. இது ஒரு பைட் சாப்பிட்டு பார்க்க இப்போ நான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
லட்டு வச்சுக்கிற இந்த வெஜிடபிள்ஸு, சாஸு எல்லாமே சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சூப்பர் சொல்லுது, பட் நல்லா இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வெஜ்ஜை தாராளமாக வாங்கி சாப்பிடலாம் இதை.
அடுத்ததான் இந்த அர்பன் ஸ்கொயரில் வந்து நாங்கள் Pizza போய் Pizza சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ நம்ம சூப்பராக. நாங்கள் ரெண்டு வெஜ் பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம் வித் கோக் கூட. அங்கே பாருங்க கோக் சூப்பராக வந்துச்சு. நாங்கள் ரெண்டு வெஜ் பீஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சுட சுட Pizza வந்தவொடனே சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. அங்கே பாருங்க சிமெண்ட் ஆல்ட்ட கரண்டி மாதிரி இருக்குது பீஸா எடுத்து வைக்கிறதுக்கு. சூப்பராக வெஜ் Pizza வேறு லெவலில் வந்திருக்காங்க பாருங்க. சூப்பரான டாபிக்ஸ்லாம் போட்டு வேறு லெவலில் இருக்குது. அழகாக அதை அப்படியே சாப்பிட்டு பார்க்க போகிறேன். அழகாக ஒரு பீஸ் எடுத்து தட்டில் வச்சுக்கலாம் இந்த பீஸாவை. ஸோ அடுத்த பீஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதை வந்துச்சு அங்கே பாருங்கள். இந்த பீஸும் பார்க்க சூப்பராக இருக்குது. இந்த பீஸும் அழகாக எடுத்து தட்டில் வச்சிடலாம். அந்த டாபிக்ஸ் அப்படியே எடுத்து மலைச்சாறு மாதிரி அப்படியே Pizza மேலே போட்டுக்கலாம். இப்போ நம்ம கெச்சப் எடுத்து அழகாக Pizza மேலே அழகுபடுத்திடலாம். ஸோ டாபிக்ஸு கெச்சப்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணி வச்சுட்டு Pizza ஒரு புடி பிடிக்கலாம் நம்ம சாப்பிட்டு பார்த்து.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பைட் Pizza வந்து சாப்பிட்டு பார்ப்போம். பன்னீர் Pizza ஆக்சுவலாக இது. ஸோ அழகாக வந்து டாபிக்ஸோட Pizza சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக சீஸ்லாம் வருது. ஸோ செம்ம ஒருத்தருக்கு சாப்பிட்றதுக்கு சீஸ் பன்னீர் Pizza. அடுத்த Pizza சாப்பிட பார்ப்போம் இப்போ நம்ம. அடுத்ததாக மர்கரிட்டா Pizza ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ அதே மாதிரி இதுவும் டாபிக்ஸ்லாம் போட்டு கெச்சப்லாம் போட்டு அழகாக ஒரு பைட் சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ நம்ம. ஸோ இதுவும் வந்து வித் சீஸோட சாப்பிட சூப்பராக இருக்குது. கொடுத்த காசுக்கு Pizza ஒர்த்து தாங்க Pizza ஹட்டில். ஓகே, சாப்பிட்லாம்.
நல்லபடியா அர்பன் ஸ்கொயருக்கு வந்தவங்க. அர்பன் ஸ்கொயர் நல்லா சுத்தி பார்த்தோம், சூப்பரா இருந்தது. நானும் வந்து இங்க டின்னரும் சாப்பிட்டாச்சு இங்க. ஸோ நல்ல ஆக்டிவிட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. குழந்தைங்களோட வந்தா அழகா என்ஜாய் பண்ணலாம், சூப்பரா ஃபன்னா என்ஜாய் பண்ணலாம் ஃபேமிலிஸோட வந்தா. ஸோ நிறைய ஷாப்ஸ் இருக்கு, ஃபுட் ஷாப்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து நிறைய ட்ரெஸ் ஷாப்ஸும் இருக்கு. அப்புறமா வந்து லேடிஸ்க்கான அந்த காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்றாங்க. ஸோ வளையல், கம்பல், அப்புறமா வந்து ட்ரெஸ்ஸஸ், ட்ராக்ஸு, அப்புறமா வந்து டாய்ஸு எல்லாமே இங்க இருக்கு. செம்மையா ஃபன் பண்ணலாம் நீங்க இங்க வந்தா. இங்க ஃபேமிலியோட ஈவினிங் டைமு, நீங்க ஃபேமிலியோட ஈவினிங் டைம் இங்க வந்தீங்கன்னா குட்டீஸோட ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வேற லெவல்ல. ஸோ உங்களுக்கு இந்த அர்பன் ஸ்கொயர் vlog video பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ பார்ப்போமா? டாடா, பாபா, see you.